சார்.
வணக்கம் சார்.
கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு இப்போ திருப்பரங்குன்றத்தில் தூணில் பார்த்தீங்கன்னா தீபத்தூணில் விளக்கேற்றலாம்னு சொல்லி உயர்நீதிமன்றத்திலேருந்து உத்தரவு வந்திருக்கு. இருந்தாலும் ஒரு பக்கம் எதிர்ப்புன்றது இருக்குது சார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், இங்கே வந்து வேறு யாருமே எதிர்க்கல சார். இந்த ஊரில் நான் வந்து பூர்வீகம் வந்து எனக்கு thirupparankunram தான். நான் பிறந்ததுலேருந்து அந்த மலை அடிவாரத்தில் தான் நாங்கள் குடியிருக்கோம். இந்த இது வந்து யாருமே எதிர்க்கலை, எந்த கட்சியுமே, அதாவது ஆளுங்கட்சி திமுகவை சேர்ந்த நண்பர்கள் கூட இந்த தீர்ப்பை வரவேற்கிறாங்க. ஆனால் நக்சலைட்டு, அதாவது மாவோயிஸ்ட் கேரளாவில் போய் இந்தியாவில் கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக தமிழகத்திற்காக இருக்க ட்ரெயின் இது பயிற்சி எடுத்த இந்த SuVenkatesan மட்டும்தான் எதிர்க்கிறாரு. நல்லா பாருங்க, வேற எந்த அரசியல் தலைவர்களும் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கல உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை. இவர் என்னன்னா 1996 வந்து திராவிட கழகன்ற பேர்ல திருப்பரங்குன்றத்தில் முருகனை பத்தி தவறா பேசி இந்துக்களையும் பொதுமக்களாலே அடித்து விரட்டப்பட்டவர். எம்பி ஆனதுக்கு அப்புறம் தான் திரும்ப திருப்பரங்குன்றத்தில் வந்தார். அதுவரை இவர் திருப்பரங்குன்றத்துக்குள்ள வரவே இல்லை, வரவே முடியாது. பொதுமக்கள் அவ்வளவு வெறியா இருந்தாங்க. முருகனை பத்தி அந்த கோயில் வாசல தவறா பேசினதுக்காக அன்னைக்கு மக்களால் அடித்து விரட்டப்பட்டவர் தான் இந்த இன்றைய பாராளுமன்ற மதுரை பாராளுமன்ற சூனா வெங்கடேஷ். எனக்கு சின்ன பிள்ளைல நல்லா ஞாபகம் இருக்கு சார். 96 அடிச்சு விரட்டுறாங்க அவர் இந்த ஊரை விட்டு. அதுக்கப்புறம் பாராளுமன்ற உறுப்பினர் ஆனதுக்கப்புறம் தான் இங்க வர்றாரு. இவர் இந்த விருதுநகர் தொகுதியில் நின்றுருந்தாருன்னா thirupparankunram மக்கள் யார் இவருக்கு ஓட்டு போட்டு போனாங்க? இப்ப பாருங்களேன், இந்த 200 கோடி ரூபா அவர் மாநகரில் இருக்காரு, 200 கோடி ரூபா ஊழல், மாநகர வரி ஏய்ப்பு, அதை பத்தி எதுவுமே சொல்றது இல்லை. எப்படின்னா ஊழல் நடந்தா முந்தி வந்து கம்யூனிஸ்ட் தான் முதல் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். இப்ப வந்து ஊழலுக்கு துணை போய்கிட்டு இந்த திமுக அரசுட்டையும் இஸ்லாமிய ஃபண்டை வாங்கிக்கிட்டு இப்படி கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு அறிக்கையை கொடுக்கறது, இனியும் இந்துக்கள் பொறுத்துக்கிற மாட்டாங்க சார். இவர் மேல thirupparankunram பொதுமக்கள் வந்து ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. இவர் இந்த ஊருக்குள்ள வந்தாருன்னா அவரை விரட்டி திரும்பவும் விரட்டி அடிக்கிறதுக்கு thirupparankunram முருக பக்தர்களும் இந்துக்களும் தயாராயிட்டாங்க. அதனால அவர் கவனமா இருக்கணும். இனிமேல் வார்த்தைகளை வந்து கொடுக்க கூடாது. எப்பயுமே இந்துக்களுக்கு ஆதரவா ஒரு தீர்ப்பு வந்தா அதை எதிர்க்கிற முதல் ஆள் இவராக தான் இருக்காரு. எனக்கு நம்ம இவர் மேல சந்தேகமா இருக்கு, ஒருவேளை மறைமுகமா சுண்ணத்து பண்ணி இஸ்லாமியரா இருப்பாரோ என்ற சந்தேகம் இருக்கு. இவரை வந்து அப்படி செக் பண்ணணும். இவர் வந்து சுண்ணத்து பண்ணியிருக்காருன்னு செக் பண்ணாதான் இந்த இது முடியும். இவர் இந்துன்ற போர்வையில ஒளிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கிறாரு. இவர் முழுக்க முழுக்க நாத்தியவாதி. இது அகில பாரத அனுமன் சேனா சார்பாக அவரை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வார்த்தையை அவர் வந்து திரும்ப வாங்கணும். கலவர தீபம்னு சொன்ன வார்த்தையை அவர் மன்னிப்பு கேட்டு திரும்ப வாங்கலைன்னா வருங்காலங்களில் மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு செலுத்தி அவரை மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு கொண்டு போவோம்ன்றத முருக பக்தர்கள் சார்பாகவும் இந்துக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விஷயத்துல பிரச்சனை கிளப்புறது யாரா சார் இருக்காங்க? பல தரப்பு வந்துட்டு அமைதியாக இருக்கும்போது இது எம்பி மட்டும் ஒரு குரல் கொடுக்க என்ன காரணம் சார்?
சார், அவர் வந்து அதான் சொல்லிட்டு அவர் நாத்தியவாதி சார், நாத்தியவாதி, நக்சலைட்டு. அவர் வந்து இதுதான் அவருக்கு பிரிவினை வயசுனா தான் அவருக்கு பணம் வரும். அவர் பணத்துக்காக தான் வாயை வாடகை விட்டு பிழைக்கிறவர் தானே அவர். கம்யூனிஸ்டுக்காரங்க பூராமே வாயை வாடகை விட்டு பிழைக்கிறவங்க தான். எப்பயுமே பாருங்களேன், நல்ல விஷயத்தை ஏற்றுக்கிறவே மாட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் பல தொழிற்சாலைகள் வந்து இழுத்து மூடப்பட்ட காரணம் யாரு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுக்காரன் தான் இருப்பான். தெரியும் உங்களுக்கு, போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கம்யூனிஸ்டுக்காரன் அங்கே போய் கொடியை ஊண்டி மக்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்கிறது பூரா அந்த கம்யூனிஸ்டுக்காரன் தான். அதனாலதான் இவனுங்க பூரா இதே வேலையை பார்க்குறாங்க. நம்ம இஸ்லாமியருக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரியும் கிறிஸ்தவனுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரியும் காட்டிக்கிட்டு பணத்துக்காக விலை போகிற ஜென்மங்கள் தான் இது.
சார், அன்னைக்கு நவாஸ்கனி ஆதரவாளர் வந்து மேலே கொண்டு போய் பிரியாணி சாப்பிட்டப்போ இந்த மாதிரி கலவரம் ஏற்படுன்றது அவர் வாயில வரலையே. இன்னைக்கு மட்டும் என்ன சார் கலவரம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
அதான் சார், அவங்க இவர் இஸ்லாமியருக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக இருக்குன்ற பேரில் இதே வேலையை பார்த்துட்டு இருக்காரு சார். thirupparankunram இந்துக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் மேலே எல்லாரும் சாதாரண பொதுமக்கள் கூட கேள்வி கேட்கிறாரு, தீபம் ஏற்றினா இவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இந்நேரம் அவர் காதுக்கு போயிருக்கும். இவர் thirupparankunram மக்கள் முருகபக்தர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கலைன்னா இவர் திருப்பரங்குன்றத்தில் நுழைய முடியாது. நாங்கள் உள்ள பொதுமக்களே அவரை விட மாட்டாங்க. விரட்டி அடிக்கிற காலை வெறிஞ்சிருச்சு. அதனால அவர் வந்து வார்த்தையை இது பேசணும், அளந்து பேசணும். தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறதை வன்மையாக கண்டிக்கிறோம். நன்றி.
நன்றிங்க சார்.